எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய முதல் வீடியோவான சதுரகிரி பயணத்தை பற்றின ஒரு அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்த எல்லாருக்கும், அதை ஷேர் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த தேடலில் இருக்க பலருக்கும் நாம் சத்தியுகத்திற்கு சென்று விட்டோமா இல்லையா, கலியுகம் முடிஞ்சிருச்சா இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதை இன்றைக்கி நம்ம அலச போகிறோம். எனக்கு கிடைச்ச ஒரு சில ஆதாரங்களை வைத்து நாம் இருக்கும் காலகட்டம் என்ன அப்படின்னு நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் ஆராய்ஞ்சு பார்த்ததில் நம்ம இப்போ இருக்க காலம் வந்து கலிகாலம் முடிந்து சத்தியுகம் அடுத்த யுகத்துடன் பிளெண்டாகி மர்ஜார ஒரு காலகட்டம் சந்தி காலம்னு சொல்லுவாங்க. நம்ம இப்போ அந்த காலகட்டத்தில் இருக்கோம். இது வந்து இந்த இப்போது 2025 இருக்கோம். 2025 இருக்கோம். இன்னும் ஒரு வித்தின் அ டிகேட், ஒரு டிகேட், ஒரு 10 வருஷத்துக்குள்ளே இந்த ஒரு ப்ராசஸ் வந்து முடிஞ்சிரும்ன்ற ஒரு ஸ்டேஜில் தான் இருக்குது. எனக்கு கிடைச்ச ரிசர்ச்சில் கிடைச்ச ஆதாரங்கள், ப்ராஃபஸிஸில் வச்சு நான் பார்க்கும்போது ஒரு 10 இயர்ஸ், மேக்ஸிமம் 10 இயர்ஸ் தான். அதுக்கு மேலே அந்த ப்ராசஸ் நடக்காது, முடிஞ்சிடும். Next will be into the next, அடுத்த யுகத்தில் போயிடுவோம் நம்ம. இப்போது இதுக்கான ஆதாரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு கலிகாலம் முடிஞ்சுதா இல்லையா அப்படின்ற ஒரு கொஸ்டினே ஃபஸ்ட் நமக்கு கிளியர் பண்ணிக்கலாம். 2012 வந்து மாயன் கேலண்டரை பற்றி நமக்கு ஒரு ராங் இம்ப்ரெஷன் கொடுத்துருந்தாங்க வெஸ்டர்ன் மீடியா. அவங்களோட ப்ராபகண்டா அந்த படத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா 2012க்கு அப்புறம் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது அப்படி நடக்கலை. அது வந்து ஒரு ப்ராசஸ், ஒரு சைக்கிள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஒரு காலகட்டம் என்னென்னாக்கா, அந்த ஒரு பர்டிகுலர் டைம் அவங்க கேலண்டரில் அது உண்மை தான். அந்த காலகட்டம் வந்து ஒரு எண்டு குறிப்பிட்டு அடுத்த சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிறது தான் அந்த மாயன் கேலண்டரோட ஒரு இண்டிகேஷன், ஒரு ஒரு வலியுறுத்தல். அந்த கேலண்டரோட பர்பஸ் அதுதான். இப்போ அந்த டைமில் இருந்தே வந்து உலகம் வந்து ஒரு நிறைய சேஞ்சஸ் ஃபிசிக்கலி, அதோட எத்திரியல் பாடின்னு சொல்லுவாங்க, அர்த்துக்குன்னு ஒரு நம்மளை போல ஒரு சூக்ஷ்ம சரீரம் இருக்குது. ஸோ அதில் மாறுதல் ஏற்பட்டு ஃபிசிக்கல் இதுலேயும் வந்து நம்ம கொரோனா அப்படி நிறைய இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அந்த இது நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த இடைப்பட்ட காலம் 2012 இருந்தே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த சந்தி காலம் வந்து நடந்துகிட்ருக்குன்னு தான் என்னோட புரிதல். ஸோ இது வந்து பை 2030s 32, 33, 34 அதில் வந்து இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிரும்னு தான் எனக்கு நான் பண்ண ரிசர்ச்சில் எனக்கு தெரிய வருது. ஸோ அடுத்த யுகம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, இட்ஸ் ரொம்ப கிட்ட தான் இருக்குது. இதை வந்து இந்த சந்தி காலத்தை வந்து யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் நமக்கு ஆதாரம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு மகாசித்தரான காகபுஜண்டர் ஐயா அவரோட பெருநூல் காவியம் ஆயிரத்தில் வந்து 5000 கலியுகம் 5000த்துக்கு பின் வந்து உலக மாற்றம் நடக்கும் அப்படின்றது பல இடங்களில் அவர் வந்து அந்த நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த புக்கை நீங்கள் வாங்கி படிக்கணும் அப்படின்னாக்கா சென்னையில் வந்து இருக்கிற தாமரை நூலகம், இன்டர்நெட்டில் நீங்கள் அதை பேர் போட்டாலே அதுக்கான அட்ரஸ் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ ஈஸியாக வந்து நிறைய சித்தர்கள் புக்ஸ்லாம் வந்து அங்கே நிறைய அவைலபிளாக இருக்குது, நீங்கள் வாங்கி அதை படிக்கலாம். குறிப்பாக இந்த புக்கு தான் எனக்கு லைஃப்பில் ஃபஸ்ட்டு வந்தது. காகபுஜண்டர் ஐயாவோட சித்தர்கள் தொடர்புன்னு முதல்ல பார்த்தோம்னாக்கா எனக்கு கிடைச்ச தொடர்பு வந்து ஐயா காகபுஜண்டர் தான். அவர் இந்த புக்கை நான் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன் ஒரு டி நகரில், சென்னை டி நகரில். அது ஆக்சுவலி படிக்க முடியல, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருந்துச்சு. நம்ம அந்த தமிழ் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்ததால் எனக்கு முடியல. அதுக்கப்புறம் நான் முதல் வீடியோவில் நான் குறிப்பிட்டிருந்த திரு ப. கமலக்கண்ணன் ஐயா அவர்கள், மூத்தவர், பெரியவர், இப்போ அவர் சமாதி நிலையில் இருக்கிறார். சமாதினா அவரோட காலம் முடிந்து அவர் வந்து பாண்டிச்சேரியிலேயே வந்து அவர் நடத்தி வரும் அந்த முதியோர் இல்லம் இருந்த இடம் வந்து இப்போது அங்கே வந்து அவரோட குருநாதர் ஆறுமுகம் ஐயா சமாதி அடைஞ்சிருக்காரு. இவருக்கும் அங்கேயே வந்து சமாதி பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து ஒரு ஞானியர் ஸ்டேட்டில் தான் அவர் சமாதி அடைஞ்சிருக்கார். ஞானின்னு சொல்லுவாங்க, சித்தர்கள் ஞானிகள் சொல்லுவாங்க. முக்தி அடைந்த ஒரு ஞானி அவர். அவர் எழுதின டெபுட்டி தாசில்தார் அவர் எழுதின சில புத்தகங்களை படித்து தான் வந்து என்னால் சித்தர்கள் வார்த்தைகள், அந்த எழுத்து நடையெல்லாம் படிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் கிடச்சிது. ஸோ அதை வச்சு தான் வந்து பெருநூல் காவியம் 1000 வந்து நானும் படித்தேன். ரொம்ப சூப்பர் புக்கு, வாங்கி படிங்க. காம்ப்ளிகேட்டடான புக்கு, எப்படி நிறைய ரகசியம்லாம் ஒளிஞ்சிருக்கு. சித்தர்கள், ஒரு மகா சித்தர் அவர் காகபுஜண்டர், அவர் வந்து சொல்லியிருக்கார் 5000க்கு அப்புறம் ஒரு யுக மாற்றம் நடக்கும் அப்படின்றது அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சாய்பாபா அவர் வந்து தத்தாத்திரேயர் அவதாரன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருக்கு தத்தாத்திரேயருக்கும் நடுவில் வந்து ஒரு சில அவதாரங்கள் அவர் எடுத்திருக்கார். அதில் ஒன்று ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சரித்திரம் இருக்குது அவரை பற்றி. புக் இருக்குது, அதை வாங்கி படிங்க. நெட்டில் அவைலபிளாக இருக்குது, PDF அவைலபிளாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது. அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான புக்கு, ஸ்பிரிச்சுவல் புக்கு. அதில் கூட இந்த ஆஃப்டர், அதாவது 5000 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து ஒரு யுக மாற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு உறுதி செய்யப்பட்ட தகவல். காகபுஜண்டர் ஐயா, தத்தாத்திரேயரோட அவதாரமான ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லப சுவாமி அவர்களும், பவிஷ்ய மாலிகா ஒரிசாவில் பஞ்சசாகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 சயின்ஸ் சித்தர்கள், அவங்க ஊரில் சித்தர்கள் நம்ம நினச்சிக்கலாம். அப்படி அவங்க எழுதப்பட இது யார் இந்த 5 சாகாக்கள் சித்தர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, விஷ்ணு அவதாரம் வந்து விஷ்ணு வந்து அவதாரம் எடுக்கும்போது ஒவ்வொரு முறையும் வந்து தன் கூடவே ஒரு கூட்டத்தை கூட்டிகிட்டு வருவார். அந்த ஒரு ஒரு டிவைன் சோல் இறங்கும்போது அந்த பர்பஸை நிறைவேற்றுறதுக்கு பல சோல்ஸ் வந்து அவர் கூட பிறக்கும். ஸோ அப்படி வந்த ஒரு 5 ஆன்மாக்கள், உயர்ந்த ஆன்மாக்கள் வந்து இவங்க யாருன்றது நான் ஃப்யூச்சரில் வரப்போகிற வீடியோவில் அவங்க ஒவ்வொரு யுகத்துலேயும் என்னென்ன பிறவியாக இருந்தாங்கலாம் சொல்கிறேன். ஸோ இவங்க 5 பேரும் வந்து நண்பர்களாக இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேயே வந்து பூரி ஜெகநாதர் வந்து காட்சி கொடுத்து அச்சுதானந்த தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை, அந்த 5 பேரில் ஒருத்தரை முதல்ல ஆட்கொண்டு பின் அந்த நால்வரையும் வந்து இணைத்து இவங்க வந்து கிரந்தங்கள் ஒரிசா மொழியில் எழுதுகிறாங்க. அப்பேற்பட்ட இந்த புக்கை வந்து கிரந்தங்கள் வந்து தமிழ் மீடியாக்கள் பவிஷ்ய மாலிகா பற்றி அவேர்னஸ் கிடையாது, தெரியாது. ஹிந்தி தெரிஞ்சால் தானே நம்ம மற்ற மாநிலங்களில் இருக்கிற கல்வி செல்வத்தை நம்ம தேடி தொலைவி நம்ம படிக்க முடியும். தமிழில் இருக்க விஷயம் இருக்குது, ஆனால் மற்ற லாங்குவேஜ்லேயும் இருக்குதுன்னு நம்ம இதை ஏற்றுக்கிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் தான் இந்த பவிஷ்ய மாலிகா. அதை இந்த காலகட்டம் ஒரு 2030s வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், யுகம் மாற்றம் நடந்துடும், கம்ப்ளீட்டாக நடந்துடும் அப்படின்ற ஒரு விஷயத்த தீர்க்கமாக சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த மூன்று இதுபடி இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த பவிஷ்ய மாலிகாவில் இதை வந்து ஒரு குப்து யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எண்ணை வந்து நம்ம என்ன நினச்சிட்ருக்கோம்னாக்கா, 4,32,000 ஆண்டுகள் கழிந்த கலியுகம் ஆண்டுகள் கழிந்த பின்னர் தான் வந்து சத்தியுகம் வரும் அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம். ஆனால் வந்து இது வந்து குப்துனா ஹிந்தியில் ரகசியம் வார்த்தை. குப்து யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க ஹிந்தியில். ரகசியமாக வந்துட்டு போகிற ஒரு இதே பைபிளில் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம ஜீசஸ் வரதும் போகிறதும் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரகசியமாக ஒரு கள்வனை போல் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த யுகமும் வந்து நிறைய பல பேரோட கவனத்தை ஈர்க்காமல் இறை நாட்டத்தோடு பயணிக்கிற நபர்களுக்கு மட்டும் புரியக்கூடிய அளவுக்கு உணர்த்தப்பட்ட ஒரு விஷயம் அது. யுக மாற்றம் நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஃபிக்ஷன் கிடையாது, ரியாலிட்டி. நீங்கள் வந்து பல மக்கள், சாரி நீங்கள் சொல்லக்கூடாது, ஒரு தனிநபரை நம்ம வந்து இது பண்ண ஹியூமனிட்டியை, மனித குலமே வந்து இந்த இப்போ இருக்கிற இந்த வேகமான வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு நல்ல தகவல், யுக மாற்றம் நடக்குது, நீங்களும் வந்து உங்களை அப்கிரேட் பண்ணிக்கோங்க, மேன்மைப்படுத்திக்கோங்க, ஆன்மீகத்தில் இறங்குங்க. இதெல்லாம் ரியல், கற்பனை கிடையாது. It is time, time is ripe. ரொம்ப க்ளோஸ் டைமில் வந்துட்டுருக்காங்க. ஆன்மீக வட்டாரத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் இது நல்லா தெரியும். இயல்பான வாழ்க்கையில் ஈடுபடுற மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த டாப்பிக்கை சூஸ் பண்ணேன். நம்ம இருப்பது வந்து ஒரு இரண்டு யுகங்களுக்கு மத்தியிலான ஒரு சந்திக்காலம். அந்த சந்திக்காலமானது நெக்ஸ்ட்டு 2030s வந்து முடிஞ்சு கம்ப்ளீட்டாக சத்தியுகத்துக்கு போயிடும். இந்த யுகத்துக்கு வந்து பல பேர் இருக்கலாம். ஒரு சிலர் வந்து இதை முருக யுகம் சொல்லலாம், சித்தர் யுகம் சொல்லலாம், சங்கம யுகம் சொல்லலாம். பட் எல்லாமே ஒன்று தான். இது இந்த கலியுகத்துக்குள்ளேயே வந்து நடுவில் வந்துட்டு போகிற ஒரு சின்ன ஒரு 1000 2000 இயர்ஸ் இருக்குன்ற மாதிரி தான் தகவல் சொல்கிறாங்க ஆன்மீக உயரான்மாக்கள். இங்கே இருக்கிற ஸ்பிரிச்சுவலாக லீடர்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது ஒரு 1000 2000 இயர்ஸ் இந்த ஒரு சின்ன ஒரு சத்தியயுக காலம் இருக்குது அப்படின்ற மாதிரி. இது வந்து குப்த் ரகசியமான ஒரு யுகமாமா. ஸோ இது தெரிஞ்சுக்கிட்டு பயணிக்கிறது, ஆன்மீகத்தில் பயணிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் இந்த தகவல் நான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஸோ நம்ம இருப்பது ஒரு சந்திக்காலம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா பல இது நடந்துகிட்ருக்கு, பல மாறுதல்கள் வந்து உலகளாவிய மாறுதல்கள். இந்தியாவில் வாரே போக மாட்டோம்னு நினச்சோம், பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா பாகிஸ்தான் கூட வார்க்கு போயிடுச்சு. இதெல்லாம் வந்து முன்கூட்டியே வந்து பவிஷ்ய மாலிகாவில் ஒரு எப்போ வந்து மீனத்தில் சனி வந்து பிரவேசம் பண்ணுறாரோ அப்பத்துலேருந்தே வந்து மாறுதல்கள் நடக்கும். இந்தியாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் வந்து நிறைய மாறுதல்கள் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன்படியே வந்து ஃபஸ்ட்டு இதுவே வந்து இந்தியா வந்து ஒரு வார்க்கு போயிடுச்சு. ஏன்னா இது வந்து இன்னெவிட்டபிள்னு சொல்லுவாங்க, தவிர்க்க இயலாமல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி செயின்ட்ஸ் சித்தர்கள் நம்மளோட இந்தியாவில் ஆங்காங்கே பிறந்து பல மொழிகளில் மக்களுக்கு விழிப்புணர்வை, அதாவது ஆன்மீக மக்கள் புண்ணிய ஆன்மாக்களுக்கு இத்தகவல் சேர வேண்டும் என்பதற்காகவே இறைவனால் வழி நடத்தப்பட்டு இந்த தகவலை கிரந்தங்களாலும் சித்தரீடுகளாகவும் நமக்கு வழிகாட்டுறதுக்காக வச்சுட்டு போயிருக்காங்க. நம்மெல்லாம் ரொம்ப லக்கி. இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்தில் இறங்கி பயணிக்கிறவங்க உண்மையிலே ரொம்ப லக்கி. மேன்மைப்படுத்திக்கோங்க, உங்களோட எல்லாத்தையும் மாற்றிக்கணும். நம்மளே வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு ஒரு ஆன்மாவாக உயர்த்திக்கிட்டு வாழ கற்றுக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு நமக்கு டிக்கெட். ஹோப் you understand. புரியுது, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது நத்திங் is free. இப்போது இன்றைக்கி டேட் முடிஞ்சு நாளைக்கு வந்து இன்றைக்கி அடுத்த நாள் வந்து 12 மணிக்கு முடிஞ்சு டேட்டு மாறுது. அந்த மாதிரி சத்தியுகம் நடக்காது. யாரெல்லாம் வந்து அந்த இடத்துல போக முடியும், அந்த யுகத்தை அனுபவிக்கணுன்றது வந்து அது நிர்ணயிக்கப்பட்டது அல்ல. நீங்கள் முயற்சி எடுத்தால் நீங்களும் அவர்களில் ஒருவராக அடுத்த யுகத்தில் நல்ல ஒரு நிலையில் வாழலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். ஆஸ் அ சோல் மேன்மை அடைந்து நம்ம எல்லோரும் சேர்ந்து கூட்டாக அடுத்த யுகத்துக்கு பயணிக்கணும். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி டாபிக்ஸ் ரிலேட்டட் டு வெஸ்டர்ன் மீடியாவில் வந்து வெஸ்டர்ன் கல்ச்சரில் வந்து எண்ட் டைம்ஸுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து அந்த எண்ட் டைம்ஸுன்ற கான்செப்ட் கிடையாது. ஏன்னா we know that இது வந்து ஒரு நமக்கு நம்ம சித்தர்கள் சொல்லி விஷயம் என்னென்னா, காலம் வந்து ஒரு சைக்கிள். 4 யுகம் முடிஞ்சுன்னா திருப்பி அந்த ஒரு சைக்கிள் வருது. இது வந்து சுழற்சி அப்படின்ட்டு நமக்கு தெரியும். பட் இது அவங்களுக்கு தெரியாது. மற்ற வெளிநாட்டில் வெஸ்டர்ன் இந்த யுகத்தில் தோன்றின மதங்களுக்கு அது தெரியாது. ஸோ நம்ம வந்து இந்த நல்ல விஷயத்தை அவங்களுக்கும் சொல்லுவோம். இது வந்து என் டைம்ஸ் கிடையாது. It's change, it's cycle. நல்ல ஆன்மாக்கள் தங்களை வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டு இறைவனோட இதில் வந்து நம்ம கிரேஸில் வந்து நம்ம பயணிச்சோன்னாக்கா எல்லோரும் வந்து அந்த ஒரு நிலைக்கு இது பண்ண முடியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக்கோங்க, சித்தர்கள் வழியில் போங்க, ஏதோ ஒன்று விஷ்ணு சஹஸ்ரநாமமோ லலிதா சஹஸ்ரநாமமோ உங்களுக்கு தெரிஞ்ச குருமாரோ ஏதோ ஒரு தொண்டு செஞ்சுக்கிட்டு உங்களோட லைஃப்பை வந்து நீங்கள் சம்பாரித்தோம், வேலை செஞ்சோம், பிள்ளைங்களை பார்த்தோம், கல்யாணம் கட்டி கொடுத்தோம், படித்தோம், அப்படியே வந்து லைஃப் அது வாழ்க்கை தான், ஒத்துக்கிறேன். ஆனால் அதிலிருந்தும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம உங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டு வாழுங்கள், உங்களோட குழந்தைகளும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. மேலும் இந்த மாதிரி டாபிக்ஸ் வந்து நான் அடுத்த இதில் வந்து அந்த பஞ்சசகாசி யார், அவங்க ஒவ்வொரு யுகத்துலேயும் என்னென்ன விஷ்ணு வரும்போது அவங்க விஷ்ணு கூட என்னவா வந்திருக்காங்க, வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்றத அந்த பஞ்சசகாஸ் பற்றி ஒரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி சித்தர்கள் ஏடுகள்லேருந்து ஏதாச்சும் நல்ல தகவல் இருந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். நன்றி.